Hi friends, Sindhu Bhairavi serial next ப்ரோமோவில் சிவா வேறு வழியே இல்லாமல் சிந்து கழுத்தில் தாலி கட்டினாலும் அவங்க முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. மொட்டை மாடியில் நின்று பயங்கர கோவத்தோடையும் சோகத்தோடையும் ஸ்னேகாவோட ஃபோட்டோவை பார்த்து நின்றுட்டுருக்காரு சிவா. அப்போ தான் சிந்து போகிறாங்க. சிவா அப்படின்னு சொல்லியும் டாக்டரே அப்படின்னு சொல்லியும் கூப்பிடுறாங்க. அவர் ரெண்டுத்துக்குமே திரும்பி பார்க்கறதில்ல. ஏங்க அப்படின்னு சொல்லவும் பயங்கர கோவத்தோட கையை ஓங்கிக்கிட்டு திரும்புகிறாரு. அப்போது அடிச்சிடுங்க, உங்கள் கோவத்தெல்லாம் என் மேலே இன்றைக்கே காமிச்சிடுங்க, ஏன்னா இனி நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க போகுது அப்படின்றாங்க. இப்படி பேச அசிங்கமாக இல்லை, நான் உன்னை என்னவோ நினச்சிட்டு இருந்தேன், நீ ரொம்ப இன்னசென்ட்டு, ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன்னு அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் என் மேலே உங்களுக்கு காதல் வரலல்ல. ஆனால் இந்த வாழ்க்கையை நான் உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் இவ்வளோ பெரிய பொய்களெல்லாம் சொல்லி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு காலில் விழுறாங்க. சி, உன் நிழல் என் மேலே பட்டா கூட அதை நான் பாவம்னு நினைக்கிறேன், உன்னோட நிழல் என் மேலே பட்டா நான் அழுகி போயிடுவேன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு நீ கேவலமானவ அப்படின்ற மாதிரி ரொம்ப கொச்சப்படுத்துகிறாரு. ப்ளீஸ் அந்த மாதிரி பேசாதீங்க டாக்டரே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இதுக்கு மேலே இந்த வீட்டில் நீ எப்படி இருக்க போகிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. நீங்கள் என்னை எவ்வளோ வேணால் திட்டிக்கோங்க, அடிச்சுக்கோங்க, இந்த வீட்டை விட்டு என்னை அனுப்பணுன்ற முடிவை மட்டும் கை விட்டுருங்க. ஏன்னா நான் உங்கள் மேலே பழி சுமத்தி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறதே இந்த வாழ்க்கையை எப்படி தக்க வச்சுக்கணுன்றதை யோசித்து தான் பண்ணியிருப்பேன். அது கூட நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? நீங்கள் எனக்கு வேணுன்றதுக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அதையும் நான் பார்க்குறேன், நீ எப்படி இந்த வீட்டில் இருக்கேன்னு அப்படின்னு சிவா சவால் விடுறாரு. இதுக்கப்புறம் சிந்து எப்படி அங்கே சஸ்டெயின் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.